இன்னும் கொஞ்சம் முன்னால போகணுமா? அப்படியே இருக்கலாம், அப்படியே இருக்கலாம், அப்படியே இருக்கலாம்ல. கீழேசனை கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, வாக்காளர் பொதுமக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கிளைக்கழக நிர்வாகிகளே, ஊராட்சி நிர்வாகிகளே, வாக்கு சேகரித்து உடன் வந்து கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னப்பா அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் சங்கர் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் திருமானூர் ஒன்றிய கிழக்கு ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் கென்னடி அவர்களே மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகளே, காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள், மதிமுக உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்பான வரவேற்பை நல்கிய உங்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி. இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றாக வேண்டும். அப்போதுதான் இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற முடியும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். 40 தொகுதிகளிலும் நானே நிற்கிறேன். எல்லோரும் அப்படி எண்ணிக்கொண்டு கருதி கொண்டு சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்திருக்கிறார். தமிழ்நாட்டு அளவிலே இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கான எல்லையை சுருக்கிக் கொள்ளாமல் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து பிரச்சாரம் செய்து தேர்தலில் வெற்றி பெற்றால் போதும் என்று கருதாமல் அகில இந்திய அளவிலே கடந்த 2 ஆண்டுகளாக அரும்பாடுபட்டு உழைத்து அனைத்து கட்சி தலைவர்களையும் அகில இந்திய அளவிலே சந்தித்து இந்தியா என்கிற கூட்டணியை உருவாக்கிய பெருமை நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களை சாரும். ஏன் அவர் இந்த அளவுக்கான முனைப்பை முயற்சியை மேற்கொள்ள வேண்டும்? தயவு கூர்ந்து ஒரு நிமிடம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். 1977 முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முன்முயற்சி எடுத்து அகில இந்திய தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஜனதா என்கிற ஒரு கூட்டணி உருவாவதற்கு காரணமாக இருந்தார்.
இன்றைக்கு அவருடைய அரசியல் வாரிசு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அகில இந்திய அளவிலே முன்முயற்சி எடுத்து சோனியா காந்தி அம்மையாரையும் ராகுல் காந்தி அவர்களையும் உத்தரப்பிரதேசத்தின் முன்னாள் முதல்வர் அகிலேஷ் யாதவ் அவர்களையும் லாலு பிரசாத் மகன் தேஜஸ்வி யாதவ் அவர்களையும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களையும் மம்தா பானர்ஜி அவர்களையும் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் தலைவர்கள் டி ராஜா, சீதாராம் யெச்சூரி போன்ற தேசிய தலைவர்களையும் சந்தித்து ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கான அடித்தளம் அமைத்தவர் நம்முடைய முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான். அவர் மோடியை எதிரியாக பார்க்கிறார், எடப்பாடியை எதிரியாக பார்க்கவில்லை. அவர் தமிழ்நாட்டை களமாக பார்க்கவில்லை, இந்தியாவையே ஒட்டுமொத்த களமாக பார்க்கிறார். அதிமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதல்ல இலக்கு, பாரதிய ஜனதாவை ஆட்சி பீடத்திலிருந்து தூக்கி எறிய வேண்டும் என்பதுதான் இலக்கு. அண்ணன் அவர்களின் இந்த தேர்தல் வியூகத்தை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டதால் தான் நான் அவருடைய கைகளை இறுக பற்றி நிற்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் எடுக்கிற அனைத்து முடிவுகளுக்கும் நான் முழுமையான ஒத்துழைப்பை நல்குகிறேன். இந்த யுத்தத்தில் மக்கள் வெற்றி பெற்றாக வேண்டும். மக்கள் வெற்றி பெற வேண்டுமானால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இந்தியா கூட்டணி டெல்லியிலே ஆட்சி அமைய வேண்டுமானால் தமிழ்நாட்டில் நாம் 40க்கு 40 வெற்றி பெற்றாக வேண்டும். அதிலே சிதம்பரமும் ஒன்று. தமிழ்நாட்டிலே 40க்கு 40 வெற்றி பெற்றால் இந்தியா கூட்டணி டெல்லியிலே ஆட்சி அமைக்குமா என்று நீங்கள் கேள்வி எழுப்பலாம். நாம் எப்படி 40க்கு 40 வெற்றி பெற வேண்டும் என்று தீவிரமாக உழைக்கிறோமோ அதே போல மேற்கு வங்கத்திலே மம்தா பானர்ஜி உழைக்கிறார். அதே போல பஞ்சாபிலே டெல்லியிலே அரவிந்த் கெஜ்ரிவால் பாடுபடுகிறார். அதே போல உத்தரப்பிரதேசத்திலே வெற்றி பெற வேண்டும் என்று, அங்கே மொத்தமாக வெற்றி பெற வேண்டும் என்று அகிலேஷ் யாதவ் போராடி கொண்டிருக்கிறார். கூட்டணி வியூகங்களை அமைத்து செயல்படுத்தி வருகிறார். அதே போலத்தான் பீகாரிலும் தேஜஸ்வி யாதவ் பீகாரிலே பாரதிய ஜனதாவை வீழ்த்த வேண்டும் என்று வியூகம் அமைத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். கெஜ்ரிவால் காங்கிரசோடு சேரமாட்டார் என்று மோடி நினைத்தார், அமித்ஷா நினைத்தார்.
அதை வச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக அங்கே போய் எடுத்துரு. நிறைய இருக்குது.
ஆனால் அவர்களின் எண்ணத்திலே மண்ணள்ளி போட்டுவிட்டு நான் காங்கிரசோடு சேருவேன், டெல்லியிலே இருக்கிற 7 தொகுதிகளில் 3 தொகுதிகள் காங்கிரசுக்கு, 4 தொகுதிகள் ஆம் ஆத்மிக்கு என்று பங்கீடு செய்து கொண்டவர் அரவிந்த் கெஜ்ரிவால். அதனால்தான் கோபத்திலே இன்றைக்கு அவரை கைது செய்து சிறையிலே போட்டிருக்கிறார் மோடி. இதுவெல்லாம் நடக்காது என்று நினைத்தார்கள். நடப்பதற்கு தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் முக்கியமான காரணம். அதை மறந்துவிடக் கூடாது.
தமிழ்நாட்டுக்கு வந்து அண்ணன் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசியவர் அரவிந்த் கெஜ்ரிவால். அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ் போன்றவர்கள் எல்லாம் அழைத்து சென்னையிலே மிக முக்கியமான நிகழ்ச்சிகளை எல்லாம் நடத்தியவர் நம்முடைய தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள். இங்கிருந்து மேற்கு வங்கத்திற்கே போய் மம்தா பானர்ஜி அவர்களை சந்தித்து பேசியவர் தளபதி அவர்கள். இப்படி எல்லோரையும் சந்தித்து இந்த கூட்டணியை உருவாக்கிய பெருமை அண்ணன் தளபதி அவர்களை சாரும். ஏன்? அவர் வெறுமனே தமிழ்நாட்டுக்குள்ளே எடப்பாடியை மிக இலகுவாக கையாண்டு விட முடியும், எதிர்கொண்டு விட முடியும். அந்த எல்லையே போதும், 40 இடங்களில் வெற்றி பெற்றால் போதும் என்ற நிலையிலே இருந்து விடலாம். ஆனால் அதை தாண்டி அவருக்கு இந்த நாட்டின் மீது கவலை, இந்த நாட்டு மக்களின் மீது கவலை. மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மறுபடியும் 5 ஆண்டுகள் அவர் ஆட்சியிலே நீடித்தால் ஜனநாயகத்திற்கு ஆபத்து, ஜனநாயக விழுமியங்களை கொண்டிருக்கிற இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து, அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஆபத்து. ஒரு தேசம் ஒரு தேர்தல் என்று இன்றைக்கு அவர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி மறுபடியும் மோடி வந்தால் பார்லிமெண்ட் எலெக்ஷனே நடக்காது, உள்ளாட்சி தேர்தல் நடக்காது, மாநில உரிமைகள் இருக்காது. இந்தியா முழுவதும் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமுல்படுத்தி அவர்களே தொடர்ந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய நிலையை உருவாக்கி விடுவார்கள். அதற்கு ஏற்ப அரசமைப்பு சட்டத்தை மாற்றி அமைத்து விடுவார்கள். அமெரிக்காவிலே இருப்பதைப் போல அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கு மோடி நினைக்கிறார். பிரதமரே கூடாது, அவரே அதிபராகிவிட வேண்டும், குடியரசுத் தலைவர் ஆகிவிட வேண்டும், அதிகாரம் அனைத்தையும் அவரே வைத்துக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் கணக்கு போட்டு காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் முன்னுணர்ந்து கொண்ட காரணத்தினால்தான் காங்கிரசோடு இடதுசாரிகள் இணைந்திருக்கிறார்கள். காங்கிரசோடு மம்தா பானர்ஜி முரண்பாடு இருந்தாலும் இணைகிறார். காங்கிரசோடு முரண்பாடு இருந்தாலும் அரவிந்த் கெஜ்ரிவால் கை கொடுக்கிறார். இந்திய அளவிலே காங்கிரஸை தோழமையோடு தொடர்ந்து அரவணைத்து வருகிறவர் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. 2019 தேர்தல் நடந்த போது வேறு எந்த மாநிலத்திலும் சொல்ல தயங்கிய நிலையில் அண்ணன் தளபதி தான் சொன்னார், அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி என்று சொன்னவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். இதையெல்லாம் ஏன் சொல்ல வேண்டும்? எடப்பாடி அவர்களைப் போல பாரதிய ஜனதாவோடு நயமாக பேசி நட்பை வைத்துக் கொள்ளலாமே. திமுக பாஜகவோடு உறவு வைத்துக் கொள்ளும் என்றால் அதிமுகவை பாஜக எப்போதே தூக்கி எறிந்திருக்கும். அதிமுகவை அவர்கள் ஒரு உறவாக வைத்திருக்க மாட்டார்கள். திமுகவை போதும் என்று கையிலே பிடித்துக் கொள்வார்கள். ஆனால் தளபதி அவர்கள் அந்த முடிவை எடுக்கவில்லை. ஏனென்றால் அவர் கலைஞரின் பிள்ளை, பெரியாரின் மாணவன், பேரறிஞர் அண்ணாவின் மடியிலே வளர்ந்த ஒரு அரசியல் வாரிசு. ஆகவேதான் மதவெறியர்களுக்கு இந்த மண்ணில் இடமில்லை, சாதி வெறியர்களுக்கு இந்த மண்ணில் இடமில்லை, சமூக நீதி சக்திகளுக்குத்தான் இந்த மண்ணில் இடம் உண்டு என்கிற வகையில அவர் கொள்கை சார்ந்த கூட்டணியை உருவாக்கி இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் ஒரு கூட்டணி தொடர்ந்து 6-7 ஆண்டுகள் நீடித்ததில்லை. பாஜகவோடு சேர்ந்த அதிமுக வெளியே வந்து விட்டது. பாமக வெளியே வந்து பேரம் நடத்தி மறுபடியும் பாஜகவோடு போயிருக்கிறது. ஆனால் திமுக தலைமையில் உருவான கூட்டணி காவிரி நீர் பிரச்சனைக்காக இந்த வழியே தான் கீழத்தஞ்சை பகுதியிலே இந்த டெல்டா மாவட்டத்திலே நடந்து போனோம். அண்ணன் தளபதி அவர்களோடு காவிரி நீர் பாதுகாப்பு பயணம், நடைபயணம், அந்த பயணத்தில் உருவானதுதான், கருவானதுதான் இந்த கூட்டணி. அதிலிருந்து இன்றைக்கும் தொடர்கிறது. இந்த கூட்டணியில் சிறு சலசலப்பு இல்லை, விரிசல் இல்லை, எந்த விதமான பின்னடைவும் இல்லை. 19 தேர்தலை சந்தித்தோம், 21 சட்டமன்ற தேர்தலை சந்தித்தோம், பிறகு உள்ளாட்சி அமைப்புகளின் தேர்தலை கட்டுக்கோப்பாக இருந்து சந்தித்தோம். இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலை மறுபடியும் சந்திக்கிறோம். இப்படி ஒரு கூட்டணி இந்தியாவிலேயே கிடையாது. இந்த கூட்டணியை வழிநடத்தக்கூடிய வலிமை, ஆளுமை அண்ணன் தளபதி அவர்களிடத்திலே வெகுவாக இருக்கிறது, சிறப்பாக இருக்கிறது. அதனால் அவர் கைகளை இறுக பற்றி நிற்கிறோம். அவருடைய வாழ்த்துக்களோடு இந்த களத்திற்கு நான் மீண்டும் வந்திருக்கிறேன். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை அவருடைய களத்தை வலுப்படுத்துவதற்கு பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு இந்த எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய கீழ கிராமத்தை சார்ந்த உங்கள் அனைவருக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், அண்ணன் தளபதியின் சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.